الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يعمر المساجد الله من آمن بالله واليوم الآخر. قال النبي صلى الله عليه وسلم: أحب البلاد إلى الله مساجدها وأبغض البلاد إلى الله أسواقها. அல்லாஹ் தாலா தன் திருமறை குர்ஆனிலே கூறி காட்டுகிறான், இன்னமா யஅமுருல் மசாஜிதல்லாஹி மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரா. யார் பள்ளிவாசலை நிர்வாகம் செய்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டவர்களாகவும் அவர்கள் கியாமத் நாளை கொண்டு ஈமான் கொண்டவர்களாகவும் தான் இருப்பார்கள் என்று சொல்லி காட்டுகிறான் அல்லாஹ். அப்பொழுது என்ன தெரிய வருகிறது என்றால், அல்லாஹ் தாலாவை கொண்டு ஈமான் கொண்டவர்களும் கியாமத் நாளை கொண்டு ஈமான் கொண்டவர்கள் மட்டும்தான் பள்ளிவாசலை நிர்வகிக்க முடியும். மற்ற யாராலும் பள்ளிவாசலை நிர்வகிக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா வ அபுகலுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த உலகத்திலே அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான இடம் பள்ளிவாசல். இந்த உலகத்திலே அல்லாஹ்விற்கு பிடிக்காத இடமாக இருக்கிறது கடை வீதி. இது முஸ்லிம் ஷெரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாபு சலாத் என்ற பாடத்திலே வருகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். மஸ்ஜித் என்றால் நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. மஸ்ஜித் என்றால் மேலையும் ஒன்றும் இருக்கக்கூடாது, கீழேயும் எதுவும் இருக்கக்கூடாது. அதாவது மேலே எந்த மதரசாவும் நடக்கிறது, கீழே அண்டர் கிரவுண்ட் போட்டு மதரசா நடக்கிறது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது பேர் முசல்லான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இல்லாததுக்கு தான் நம்ம மஸ்ஜிதுன்னு சொல்லுவாங்க. மஸ்ஜிது வந்து நம்ம சொல்லலாம், இது வந்து கியாமத்து நாள் வரை இருக்கும் அப்படின்னு யார் வேணாலும் எந்த பள்ளிவாசல் வேணாலும் சொல்லலாம். அதுவே நம்ம கட்டின சொந்த வீடா இருந்தாலும் சரி, கடையா இருந்தாலும் சரி, குடனா இருந்தாலும் சரி, எதையும் நம்ம சொல்ல முடியாது இது கியாமத்து நாள் வரையும் இருக்கும்னு. ஏன்னா ஏதாச்சும் ஒரு காரணத்துக்காக அது இடிக்கப்படலாம், ஏதாச்சும் ஒரு காரணத்துக்காக அது விற்கப்படலாம். ஆனால் மஸ்ஜிதை அல்லாஹ்விற்காக வக்ஃபு செஞ்சாச்சு, அதை அல்லாஹ்வே பாதுகாத்துப்பான், யாராலையும் இடிக்கவும் முடியாது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியை கட்டினாங்க. மஸ்ஜிது நபவியை கட்டிட்டு சொன்னாங்க, இது இந்த மஸ்ஜிது நபி வந்து கியாமத் நாள் வரையும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப மஸ்ஜிது நபவி எப்படி இருந்துச்சுன்னா, சும்மா சுத்தி வந்து கொஞ்ச தூரத்துக்கு தான் கல் கட்டி இருந்தாங்க. அங்கங்க வாழைப்பழ பேரிச்சப்பழ தண்டை வச்சு தூண் மாதிரி வச்சு அது மேல ஈச்சம் இலைய போட்டு வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல நின்றுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது கியாமத் நாள் வரையும் நிலைக்கும், இது கியாமத் வரையும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த இடம் எப்படி இருந்துச்சுன்னா, சும்மா மண்ணு தான், ஃபுல்லா மண் இருக்கும். மேல மழை பெஞ்சுச்சுன்னா தண்ணி உள்ள ஊத்தும். அந்த மாதிரி இடத்துல இருந்துகிட்டே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பள்ளி வந்து கியாமத் நாள் வரையும் நிலைச்சிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்னு சொல்றேன், கியாமத் நாளுடைய அடையாளத்துல சொல்றாங்க, ஜஜ்ஜால் வருவான். ஜஜ்ஜால் வந்து மதீனாவுடைய எல்லையில நிப்பான். மதீனாவுடைய எல்லையில நின்றுகிட்டு சொல்லுவான், லிமன் ஹாதல் கசுருல் அபியல், இந்த வெள்ளை நிற மாளிகை யாருடையது அப்படின்னு கேட்பான். அதுக்கு வந்து பதில் சொல்றாங்க, அது வந்து வெள்ளை நிற மாளிகை அல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டின அது மஸ்ஜிது நபவி என்று சொல்றாங்க. அப்படி மஸ்ஜிது நபவின்னு சொன்ன உடனே அவனால ஒரு படி கூட முன்னாடி எடுத்து வைக்க முடியாது, அப்படியே திரும்பி சென்றுவான். இது வந்து அஸ்ரா உஸ்ஸா, கியாமத் நாளுடைய அடையாளத்துல வருது. அப்புறம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காலத்துல ஒரு அரசர் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த அரசர் அவர் மனைவி ரெண்டு பேர்த்துக்கும் நைட்ல வந்து சண்டை வந்துருது. அதனால அவரு அரசர் சொல்றாரு, ஃபஜர் பாங்க சொல்றதுக்குள்ள நீ இந்த ஊரை விட்டு வெளியே போய், இந்த அவரு ஆட்சி செய்யக்கூடிய நாட்டை விட்டு வெளியே போயிடணும் அப்படின்றாங்க. அந்த நாட்டை வெளியே போகணும்னா எப்படி 2-3 நாள் ஆகும். அதனால அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட நைட்டோட நைட்டா போய் கேக்குறாங்க. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, நீங்க பள்ளிவாசல்ல போய் இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு அந்த பெண்மணியும் போய் பள்ளிவாசல்ல உட்காந்துடுறாங்க. அடுத்த நாள் காலை அரசர் எங்கன்னு பாக்குறாங்க, அவர் பள்ளிவாசல்ல இருக்காங்க அந்த பெண்மணி. அப்ப அந்த பெண்மணிகிட்ட கேட்டப்ப அந்த பெண்மணி சொன்னாங்க, இது வந்து பள்ளிவாசலுக்கு முன்பக்கம், பள்ளிவாசலுக்கு பின்பக்கம், பள்ளிவாசலுக்கு சைட்ல, இந்த சைட்ல எந்த சைடு வேணாலும் நீங்க ஆட்சி செஞ்சுக்கலாம். பள்ளிவாசல்ல வந்துச்சு அது அல்லாஹ்வோட இடமாயிருது, அந்த இடத்துல உங்களால ஆட்சி செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனால் சொர்க்கத்துல வந்து தலைக்கு மேல சூரியன் இருக்கும். அப்ப அரசுடைய நிழல்ல ஏழு நபர்கள் நிற்பாங்க. அதுல யாருடைய கல்பு பள்ளிவாசலுடன் இணைந்திருக்கிறதோ அவர்களும் அந்த ஒரு நபர் அப்படின்னு சொல்றாங்க.
முஃமினுக்கும் முனாஃபிக்கும் என்ன வித்தியாசம்னா, முஃமின் என்றால் அவர் பள்ளிவாசலிலிருந்து வெளியே வந்தால் எப்பொழுது திரும்பி உள்ள போவாரு அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணுவார். அதாவது மீனை வந்து கடல்ல இருந்து எடுத்துட்டா அது எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணும், எப்ப நம்ம உள்ள போவோம் அப்படின்றதுக்காக. அந்த மாதிரி அந்த முஃமின் வந்து ஆர்வமா இருப்பாரு. அதே முனாஃபிக் இருக்காரு, பறவையை புடிச்சு கூண்டுல போட்டா எப்படி எப்படா நம்ம வெளியே போவோம் அப்படின்னு கஷ்டப்படுமோ அப்படி கஷ்டப்படுவார் முனாஃபிக். ஆகவே அல்லாஹ் தாலா நம்மை அனைத்து நேரங்களிலும் மஸ்ஜிதுடைய தொடர்பிலேயே இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் மஸ்ஜிதிலே ஒழுக்கமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.